Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக தக்காளி பொட்டுக்கடலை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான side dish recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 7-8 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா திரும்பவும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம திரும்ப வந்து நம்ம தாளிக்க வேணாம். ஆல்ரெடி நம்ம தாளித்து தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்ம அப்படியே நம்ம சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.